நீங்கள் அம்மனை வழிபடும் பக்தரா? இசக்கி அம்மனை குலதெய்வமாக வழிபடுபவர்களா? அப்படியானால் இக்காணொளி உங்களுக்குத்தான். சிறு தெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமாக நாட்டுப்புற மக்களால் தொன்று தொட்டு வணங்கி வருகின்ற தெய்வங்களில் இந்த இயக்கி என்று சொல்லப்படுகிற இயக்கி அம்மன் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இசக்கி அம்மன் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில், குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த இங்கே இருக்க மாவட்டங்களில் சிறப்பு நிலை தெய்வமாக பெரும்பான்மையான மக்களால் வழிபட்டு வர்ற ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியது தான் இந்த இசக்கி அம்மன். ஆனால் இப்போ இங்கே நம்ம அம்பத்தூரில் கள்ளிக்குப்பம் ஏரியாவில் இசக்கி அம்மனை இங்கே பிரதிஷ்டை பண்ணி மிக கோலாகலமாக சிறப்பாக கும்பிட்டு வர்றாங்க நம்முடைய மக்கள் எல்லாம். அப்படி யாரெல்லாம் கும்பிடுறாங்களோ, குலதெய்வமாக வழிபடுறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய நெல்லை, தூத்துக்குடி அங்கே போகாமல் குலதெய்வமாகவே வழிபடக்கூடிய இந்த இசக்கி அம்மனை இங்கேயே சுற்று வட்டாரத்தில் சென்னையை சுற்றி உள்ள மக்கள் எல்லோரும் இங்கே கள்ளிக்குப்பத்தில் இருக்கக்கூடிய இசக்கி அம்மன் கோயிலுக்கு வந்து கும்பிடுறாங்க. சரி, 2001 முதல் முதல்ல நாச்சிமுத்து முதலியார் அவங்க தங்களுக்கு சொந்தமான நிலத்தை வெற்றி விநாயகர் கோயில் கட்டுறதுக்கு கொடுத்தாங்க. வெற்றி விநாயகர் ஆலயமும் சிறப்பாக உருவாச்சு. அங்கே வெற்றி விநாயகர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகு ஜொலிக்குது பாருங்க. அருமையாக அமர்ந்திருந்து தனக்கே உரிய ஸ்டைலில் சூப்பராக உட்கார்ந்து அருள் பாலித்து கொண்டிருப்பவர் தான் வெற்றி விநாயகர். அவர் அந்த அருள்மிகு வெற்றி விநாயகர் அங்கே அமர்ந்திருந்த அந்த நேரத்தில் 2001 முதல் குடமுழுக்கு கண்டது இந்த கோவில். அப்போ முதல் முதல்ல வெற்றி விநாயகர் மட்டும்தான் அந்த கோவிலில் இருந்தது. மக்களெல்லாம் சொன்னாங்களாம், இங்கே நவகிரகமும் அம்மன் சன்னதியும் இருந்தால் வழிபடுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குமேன்னு. உடனே நிர்வாகத்தினர் அதை கலந்து ஆலோசித்து, சரி இங்கே அம்மனையும் நவகிரகத்தையும் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி அவங்களும் ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போத்தான் ஒரு நாள் இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரோட கனவுல கையில் குழந்தையோட ஒரு அம்மன் வந்து, நான் இங்கே குடிக்கொள்ளணும், இங்கே நான் இருந்தேன்னா இந்த முழுக்க இங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களெல்லாம் செழிப்பாக இருப்பாங்க, செழிப்பாக இருக்கவும் முடியும், ரொம்ப நல்லா இருப்பாங்க, என்னுடைய அருள் என்றைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி அந்த கனவு கண்டாராம். இதை மறுநாள் காலையில் பெரியவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்கெல்லாம் கலந்து ஆலோசித்து, கையில் குழந்தையோடு வந்தால் அது கண்டிப்பாக இயக்கின்னு சொல்லக்கூட இசக்கி அம்மன் தான். அப்போது இங்கே இந்த அம்மனை அம்மன்னு இருக்கணும், அம்மன் கோயில் வேணும்னதுனால இசக்கி அம்மனை இங்கே பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒரு மனதாக முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே இந்த இசக்கியம்மன் அழகு சொரூபமாக அமைதியின் வடிவமாக கையில் குழந்தையோட ஒரு பக்கம் சூலாயுதமும் மறுபக்கம் குழந்தையும் வச்சுட்டு வீரமும் அன்பும் ஒரு சேர இங்கே காட்சி அளிக்கிற அந்த காட்சி கண்கொள்ளா காட்சி. இப்படி இருக்கும்போது இந்த அடுத்த பக்கத்தில் நவகிரகமும் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமானது இருக்கு. என்ன அப்படின்னா, இங்கே பரிவார தெய்வங்களாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதாவது இறைவனுடைய கருவறை இருக்கு இல்லையா, அந்த கருவறையை சுற்றி தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, துர்கை அம்மனுக்கு தனித்தனியான சன்னதிகள் வச்சுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, எப்படி ஆன்மீகமும் சமுதாயமும் வளரணும், ஆன்மீகம் வளர்ற போது சமுதாய பணிகளும் செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியும் இந்த நிர்வாகிகள். பார்த்தீங்கன்னா இந்த இசக்கி அம்மனுடைய கருவறையை சுற்றி பிரகாரமாக வரும்போது பார்த்தோன்னா வாழ்வியல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஔவையாரையும் திருவள்ளுவரையும் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரையும் பிரதிஷ்டை பண்ணி அவர்களுக்கும் சிறப்பு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. இது மட்டுமா, இந்த கோவிலில் மிக சிறப்பாக நாம் பார்க்கறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, வேண்டுதல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த வேண்டுதல்களை வந்து இந்த கோவிலில் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது மிக விரைவில் கூடிய சீக்கிரமாகவே நடந்துடுது நீங்கள் வர்ற பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இசக்கியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி திருவிழா ஆடி மாதம் 2வது வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு 3 நாட்கள் சிறப்பாக நடக்குதுங்க. நவராத்திரி திருவிழாவும் இந்த கோவிலில் 10 நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடக்குது. அந்த 10 நாட்களின் போதும் ஒவ்வொரு நாளும் இசக்கியம்மன் ஒவ்வொரு அலங்காரத்தில் அழகாக காட்சி தந்து அருள் பாலிக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் மாலை 6 மணிக்கு திருவிளக்கு பூஜையும் சிறப்பு வழிபாடும் நடக்குது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் சாயந்தரம் 6 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் வழிபாடு தமிழ் முறைப்படி நடக்குதுங்க. இந்த அம்மனுக்கு வெறும் சைவ உணவு மட்டும்தாங்க நைவேத்தியமாக படைக்கப்படுது. இங்கே நான் சொன்ன மாதிரி பெண்கள், குழந்தைகள் தங்கள் கைகளாலேயே அம்மனுக்கு அபிஷேகமும் செய்து வழிபடுறது மிக முக்கியமானதாக தினசரி நடைபெறுகிற ஒன்று. அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் 12 திருமுறைகள் பாடப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே அமைஞ்சிருக்கிற அந்த ஔவையாருக்கும் திருவள்ளுவருக்கும் பார்த்தீங்கன்னா, ஔவையாருக்கு ஆத்திச்சூடி 108 படித்து சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் 108 படித்து சிறப்பு வழிபாடு இங்கே நடக்குதுங்க.
ஜய ஜய சங்கரி கௌரி பிரபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.